உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
சொல்லுங்க, என்ன என்ன இது?
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவின் நிலைப்பாடு என்ன சார்?
அதாவது நாளை மறுநாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடுகிறது. கூடிய பிறகு எங்களுடைய முடிவை தெரியப்படும்.
நீட் தேர்வில் நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே இன்னைக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து?
அதாவது நீட் தேர்வு வந்தது வந்ததிலிருந்து தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகின்றது, நீட் தேர்வு தேவை கிடையாது, இந்தியாவிற்கு தேவை கிடையாது, சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை மக்களுக்கு எதிரானது. பல குளறுபடிகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் நீட் தேர்வை இந்தியாவிலே ரத்து செய்ய வேண்டும், குறைந்தது தமிழகத்திலாவது ரத்து செய்ய வேண்டும்.
மதுரையில் அமையுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசு சொந்த நிதியில் கட்ட வேண்டும்னு மா சுப்பிரமணியன் நேற்று தகவல் சொல்லியிருக்காரு.
நிச்சயமாக மதுரையில எய்ம்ஸ் வர வேண்டும், நிச்சயமாக வரும்.
மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்றிருக்காரு.
இதுதான் எங்களுடைய நோக்கமே. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி சேர்ந்தது காரணமே திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும். வந்துவிட்டால், வெற்றி பெற்றுவிட்டார், நிச்சயமாக இந்தியாவில் நல்லாட்சி நடக்கும். இந்தியாவை உலகத்தில் மூன்றாவது பொருளாதாரத்தில் எடுத்துச் செல்வார்கள். அந்த வகையில அதே போன்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது போன்று சமூக நீதி பிரச்சனை எல்லாம் இருக்கிறது. தமிழ்நாட்டை சார்ந்தது மட்டுமல்ல, இந்தியாவை சார்ந்த பிரச்சனை எல்லாம் இருக்கிறது. இதை நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்தி அதை அதற்கு தீர்வு கொண்டு வரோம்.
காவிரி நீர் பிரச்சனை இப்ப இருக்கிற நிலையில கர்நாடகா சேர்ந்த ஒரு இணையமைச்சராக நியமிச்சிருக்காங்க. அதுக்கு தமிழக விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுல பாமகவோட இது
இதில் எதிர்ப்பு தெரிவி தெரிவிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று புரியவில்லை. நிச்சயமாக காவிரி பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டியது. அதற்கு நாங்கள் எல்லாம் வலியுறுத்தி அந்த பிரச்சனையை தீர்க்கும் வகையிலே நாங்கள் முயற்சி செய்வோம். காவிரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழே முக்கால் கோடி மக்களுக்கு, அதில் நான்கு கோடி மக்களுக்கு காவிரி பயன்படுகிறது. இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் விவசாயிகள் உள்ளிட்ட சென்னை மக்கள் போன்ற இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் காவிரி பயன்பெறுகிறது. இதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக இரு மாநிலங்களும் சுமூகமான உறவை வைத்துக் கொண்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டறிய வேண்டும். இப்பொழுது அங்கே ஆண்டு கொண்டிருப்பது காங்கிரஸ் ஆட்சி, இங்கே திமுக கூட்டணி ஆட்சி. இதெல்லாம் அது அந்த அரசியலுக்குள்ள நான் இப்போ போறது நான் விரும்பல. நான் இதற்கு அதாவது இன்னும் கொஞ்சம் நாள்ல நான் முறையான முறையில நான் வந்து ஒரு பிரஸ் மீட் நான் சந்திச்சு உங்களெல்லாம் கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல, இது திருமணத்துக்கு நான் வந்திருக்கிறேன் நான். அதனால நாளை காலையிலேயே நாங்க திருப்பத்தூர்ல சந்திக்கிறோம்.
தமிழக முதல்வர் நீங்க சொல்லியிருக்காரு, போதைப் பொருள் ஒழிப்பு முன்னுரிமை கொடுத்து நாங்கள் செயல்படுவோம் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அதை பத்தி என்ன?
அப்படி செயலில் ஒண்ணு நான் பார்க்கல. ஏன்னா தமிழக முதலமைச்சர் அவர்கள் வெற்றி பெற்று நான் அவரை முதலில் சந்தித்த சந்திப்பிலே இது கிட்டத்தட்ட ஒரு தோராயமா ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும். அப்பொழுது முதல் சந்திப்பிலே நான் சொன்னேன், தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பிரச்சனை போதைப் பொருட்கள், கஞ்சா, பின் காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி போன்ற பிரச்சனை தான் முதன்மை பிரச்சனையா இருக்கிறது. இதற்கு நீங்கள் மாதம் மாதம் மாவட்ட ஆட்சியாளர்களும் காவல்துறை கண்காணிப்பாளரும் அழைத்து சென்று அழைத்து மாதம் மாதம் நீங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தி வலியுறுத்தி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னேன். எந்த நடவடிக்கையும் கிடையாது. பேருக்கு கஞ்சா one point zero, two point zero, three point zero என்ன ஒரு ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் பேர் வந்து கைது பண்ணுவாங்க. அவன் பதினஞ்சு நாள் வெளியில வந்துருவான். ஆனால் அதில் எங்க இருந்து வருது, யார் கொடுக்குறா, யார் சப்ளை பண்றா, அவங்கள இது வரைக்கும் பிடிச்சது கிடையாது. தெருவில் விற்கிறவங்க தான் பிடிச்சிருக்கிறாங்க. அதாவது இப்போ மது மிகப்பெரிய பிரச்சனை, அதை விட பன்மடங்கு மிக பிரச்சனை இப்போ போதைப் பொருட்கள் விநியோகம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது, பயன்பாட்டு நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக இளைஞர்கள், இளைஞர்கள் சொன்னா நான் கல்லூரி மாணவர்கள் மட்டும் கிடையாது, பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவர்கள் ரொம்ப மோசமான சூழல் இருக்கிறது. இது முதலமைச்சர் வந்து அது கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்துற மாதிரி எனக்கு தெரியல. நன்றி.